அனைவருக்கும் வணக்கம். தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று முதல் முப்பதாம் தேதி வரை வீசப்போகும் வெப்ப அலை தொடர்பாகவும் மழை தொடர்பாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் தொடர்ந்து தற்போது வறண்ட வானிலையே நிலவி வருகிறது. குறிப்பாக காலை ஒன்பது மணிக்கே வெயில் வாட்டி வதைக்க தொடங்கி விடுகிறது. அதன் பிறகு மதியம் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. அதோடு வழக்கத்திற்கு மாறாக தற்போது தமிழ்நாட்டின் பல இடங்களில் வெப்ப அலையும் வீச தொடங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியே செல்ல தடுக்க வேண்டும் என மாவட்ட கலெக்டர்கள் அறிவுறுத்தி வருகிறார்கள். தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு பகுதி நிலவுகிறது. இதன் காரணமாக மே ஒன்றாம் தேதி முதல் நான்காம் தேதி வரை தமிழ்நாட்டில் வெப்ப அலை உக்கிரமாக வீசும் என்றும் உள் மாவட்டங்களில் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் ஏப்ரல் முப்பது, மே ஒன்று ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும், மே இரண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை உள் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலையானது இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமின்றி இந்த நாட்களில் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசும் வீசவும் வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை என்பது வட தமிழக உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் முப்பத்தெட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பிற மாவட்டங்கள் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் முப்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தொன்பது டிகிரி செல்சியஸ் வரை பதிவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர சென்னையை பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை என்பது முப்பத்தாறு டிகிரி முதல் முப்பத்தேழு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது இருபத்தி ஏழு முதல் இருபத்தெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.